அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு கலப்பு திருமணம் யாருக்கு நடக்கும், பகுதி இரண்டு. பகுதி ஒன்று பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோவை பார்த்த பிறகு இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணவும். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துள்ளேன், மறக்காமல் பிளே பண்ணி பார்க்கவும். அந்த வீடியோவுடைய கண்டினியூ தாங்க இந்த வீடியோவுடைய பார்ட் டூ. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பார்த்த பிறகு இந்த வீடியோ பார்க்க சொல்றேன். ஓகேங்களா? ரொம்ப டீட்டெயிலாக வேணாங்க, நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சப்ஜெக்டுக்கு போகலாம் என்று இருக்கிறேன். கலப்பு திருமணம் யாருக்கு நடக்கும், கலப்பு திருமண ஜாதகத்தை கண்டுபிடிப்பது எப்படி? ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும். நம்ம எந்த விஷயத்தை ஆராய்ச்சி செய்கிறோமோ அதை கண்டுபிடிக்க ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும் என்று அர்த்தம். Okay, good. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கலத்திரக்காரர்கள் செவ்வாய், சுக்கிரன். இதில் ஒருவர் காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி, மற்றொருவர் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி. இதில் திருமணஸ்தானத்தில் சனி இருந்து மூணாம் பார்வை மூலமாக மனசுக்காரன் சந்திரனுக்கும் லக்னத்திற்கும் தொடர்பு இருப்பதால் இது கலப்பு திருமண ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழாம் அதிபதி சனிக்கு மனசுக்காரன் சந்திரன் தொடர்புண்டு, லக்னாதிபதியும் தொடர்புண்டு, சர்ப்பமும் தொடர்புண்டு, கலத்திரக்காரன் செவ்வாயும் தொடர்புண்டு. பரிவர்த்தனைக்கு பின் காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியும் தொடர்புண்டு. அதனால் இது கலப்பு திருமண ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
ஏழாம் அதிபதியுடன் ராகு சேர்க்கை பெற்று ஏழாம் அதிபதியின் பார்வை மூலமாக சனிக்கு தொடர்புண்டு. அடுத்து லக்னாதிபதி செவ்வாய் சந்திரன் இந்த மூவரும் சேர்க்கை பெற்று ஏழாம் இடத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு கலப்பு திருமணம் தான் நடக்கும். உபய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியும் ராகுவும் சேர்க்கை பெற்று உபய ராசியில் இருப்பதால் ஜாதகருக்கு இரண்டாவது திருமண யோகம் நிச்சயம் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. கலத்திரக்காரர்கள் செவ்வாய் சுக்கிரன் காதல் ஸ்தானத்தில் இருந்து இத்துடன் ஐந்தாம் அதிபதி இருப்பதால் இதில் ஐந்தாம் அதிபதியின் பார்வை திருமணஸ்தானத்தில் இருப்பதால் இது காதல் திருமண ஜாதகம். இதில் ஏழாம் அதிபதி வக்கரமடையவில்லை, அதனால் இது காதல் திருமணம் பிளஸ் கலப்பு திருமண ஜாதகம் என்று அர்த்தம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, ஏழாம் அதிபதி வக்கரம் அடைஞ்சா அந்த ஜாதகருக்கு கலப்பு திருமணத்துக்கு not eligible. First அந்த ரூலை கொண்டு வந்துடணும், அப்புறம் தான் இந்த விஷயம்லாம் பார்க்கணும், சரிங்களா? அதெல்லாம் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்க சொன்னேன். ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்காம செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அது பார்த்தா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. முக்கூட்டு கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் இவர்களுடன் ராகு இருப்பதால் ஜாதகருக்கு சொந்தத்தில் திருமணம் அமையாது. இதில் மத மாற்றம் கிரகம் ராகு இருப்பதால் வேறு ஒரு மதத்துடன் தான் திருமணம் நடக்கும். இதில் மூன்று கிரகம் கேது சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு கிறிஸ்துவ மதத்தில் இருந்துதான் வாழ்க்கை துணை அமையும். இந்த ஜாதகருடைய லைஃப் பார்ட்னர் கிறிஸ்டின் என்று அர்த்தம். ஓகே, காதல் கிரகம் புதன் கால புருஷனுக்கு காதல் அதிபதி சூரியனுடன் இருப்பதால் இத்துடன் ஏழாம் அதிபதியும் ராகுவும் இருப்பதால் இது காதல் திருமணம் பிளஸ் கலப்பு திருமணம். இதில் ஏழாம் அதிபதி வக்கரமடையவில்லை. இதுதான் கலப்பு திருமணத்துக்கு மிக முக்கிய காரணம். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.